Good morning எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில் இன்னைக்கு சூப்பர் கிளைமேட்டுங்க. நல்ல மழை, ஒரு மாதிரி ஒரு சில்னஸ் இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் வேலைக்கு போகிறவங்களுக்கு தெரியல, நீங்களாம் திட்டலாம், என்ன மர்சிமா வேலைக்கு போக முடியல, ஒரே மழை, கொச கொசன்னு சகதியாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு எரிச்சல் ஆகிறவங்க இருப்பீங்க. பட் இப்போ நார்மலாக சவுத் சைடு ஃபுல்லுமே தமிழ்நாட்டில் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ வெளியில் போகிறவங்க ரொம்ப கவனமாக குடைகள் அதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, மறந்துடாதீங்க. ரெயின் கோட்லாம் போட்டு பாதுகாப்பாக போங்க. டூ வீலர்லலாம் போகும்போது கவனமாக போங்க. இதை நான் ரெகுலராக சொல்கிறேன். அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க மறக்காமல் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க. காலையில் சாப்பிடுங்க. காலை உணவு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மெஷின் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு எப்படி நம்ம ஒரு பெட்ரோல் போடுறோமோ அந்த மாதிரி காலையில் நம்ம உடம்புல உள்ள அந்த இன்ஜின் ஸ்டார்ட் ஆகணும்னா பிரேக்ஃபாஸ்ட் இருக்கணும். அதுதான் நம்ம உடலில் உள்ள ஒரு தேவையான சத்துக்களை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். அதனால தேவையான உணவுப் பொருட்களை, நல்ல சத்துள்ள ஆகாரங்களை காலையில் எடுத்துக்கோங்க. ஒரு 2 நட்ஸு, அதாவது பாதாமோ இல்லை என்ன இருக்கோ ஒரு 2 அந்த மாதிரி நட்ஸ் எடுத்துக்கோங்க. எக் ஒயிட் முட்டை இருந்தால் முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கோங்க. சும்மா கண்ணா பின்னான்னு இந்த பூரி அது இது நிறைய அதெல்லாம் சாப்பிடாதீங்க. அதுக்கு பதிலாக நல்ல உணவுகளை எடுத்துக்கோங்க. இட்லியா 2 இட்லி சாப்பிடுங்க, அது கூட ஒரு அவிச்ச முட்டை ஏதாவது சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸோ இல்லை பாயில் பண்ண வெஜிடபிள்ஸோ ஏதோ ஒன்று மார்னிங் எடுத்துக்கோங்க. பட் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு ஒரு 40+ உள்ளவங்க மறக்காமல் ஒரு டம்ளர் பால் குடிங்க. அது ரொம்ப ரொம்ப கால்சியம் நமக்கு தேவை. இந்த காலத்தில் கால்சியம் சத்து தான் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆஃப்டர் 40க்கு அப்புறம் நம்ம போன்ஸோட டென்சிட்டிலாம் கம்மியாகும் போது கீழே ஏதாவது விழுந்துட்டோம்னா டக்கு நம்ம எலும்புகள் முறியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மறந்துடாதீங்க. இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோன்னா குடிப்பழக்கம். அது முதல்ல மதுவுக்கு மனுஷன் போகிறான், அப்புறம் மனுஷனை மது வந்து அடிமை ஆக்கிடுது. லைட்டாக ஒரு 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 கேஷுவலாக ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக ஆரம்பிக்கிற ஒரு பழக்கம் ஒரு குடும்பத்தையே நடுத்தருவில் கொண்டு வந்து நிறுத்திடும். நம்ம எத்தனையோ குடும்பங்களை பார்த்துருக்கோம்ல. இன்னைக்கு எல்லா குடும்பத்துலேயும் மோஸ்ட் ஆஃப் the குடும்பத்தில் புருஷன் ரொம்ப நல்ல கேரக்டராக இருப்பான். பட் இந்த ஒரு பழக்கம் அவனால் மாற்றவே முடியாது. பகலெல்லாம் அவ்வளோ அன்பாக இருப்பான். தான் செஞ்ச தப்பை அவன் அவ்வளோ கில்ட்டை ஃபீல் பண்ணுவான். ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, நம்ம இப்படி அசிங்கப்படுத்திட்டோமே, நம்ம மனைவி பிள்ளைகளெல்லாம் அசிங்கப்படுத்திட்டோமேன்னு பகலில் யோசிப்பான். நான் ஆஃபீஸில் போய் நம்ம இப்படி கேவலப்பட்டுட்டோமே, நம்ம அந்த ஒர்க் பண்ணலையே, நம்ம மேனேஜர் போய் இப்படி எல்லாத்தையும் ஃபீல் பண்ணுவான். நைட் ஆனதும் ஆட்டோமேட்டிக்காக அவன் கால் என்ன பண்ணும், குடிக்கிற அந்த இடத்துக்கு பார்த்து போகும், பாருக்கு போகணுமோ எங்கே போகணுமோ அவங்க போயிடுவான். ஏன் அந்த மாதிரி பழக்கங்களுக்கு அடிமை ஆகுறாங்க? என்ன பிரச்சனை கேட்டால் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன தெரியும், எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைங்க இருக்குது தெரியுமா, அந்த பிரச்சனைகளை நாங்கள் எப்படி சால்வ் பண்ணோன்னே தெரியல, அப்போ எங்களுக்கு ஒரே ரிலீஃப் குடிதான். அப்படி பார்த்தா ஒவ்வொரு வீட்டில் பெண்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது தெரியுமா? அப்போ பெண்களும் இதை மாதிரி குடிச்சிட்டா காலையில் பிரச்சனைகள் தீர்ந்துவா, இல்லை அந்த குடியில் ஏதாவது போட்டிருக்கா, நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வாயிடும்ட்டு சந்தோஷத்துக்கு கொடுக்க. சரி, ஒரு சிலர் சொல்லுவாங்க சந்தோஷத்துக்காக குடிக்கிறோம், அதை குடிச்சா உங்களுக்கு சந்தோஷம் வந்துருதா, அப்போ டெய்லி நீங்கள் குடிக்காதவங்களாம் யாரும் சந்தோஷமா இல்லையா?
அப்படி கிடையாது. இது எல்லாமே நம்ம மன சூழ்நிலைக்கு நம்ம கொடுத்துக்கிற ஒரு என்ன சொல்ல ஒரு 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 சமாளிஃபிகேஷன். அதாவது இது பண்ற தப்ப அது நம்ம காட்டுறோம். ஃபாரின்ல குடிக்கிறாங்க, எவனும் போயிட்டு வெளிநாட்டில் போய் குடிக்கிறவங்களாம் போயிட்டு பொண்டாட்டி இழுத்து போட்டு நடு ரோட்டில் அடிக்கிறது இல்லை. ஒரு சில பேர் தான் அந்த மாதிரி இருப்பாங்க. But most of the people கிடையாது. அவங்க வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, அளவோட குடிப்பாங்க, அழகா வீட்டில் வந்து உட்காந்துருவாங்க. நம்ம ஊர்ல அப்படி கிடையாது. ஒன்றுத்துக்கு அடிமை ஆனோன்னா அப்படியே உள்ளே போய் விழுந்துருவாங்க. இதனால என்ன ஆகுது? அரசாங்கத்துக்கு வருமானம். நீங்க குடிக்கிறதால, நீங்க குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வர்றதால டிராஃபிக் போலீஸ்க்கு வருமானம். நீங்க குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து அடிபட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு பில்லு, அவங்களுக்கு வருமானம். உங்க குடும்பத்துக்கு என்ன கடைசியில வெறும் அவமானம் மட்டும்தான் மிஞ்சுது. அப்படிதானே? ஸோ இந்த மாதிரி குடிப்பழக்கத்தில் உள்ளவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பிள்ளைகளை பாருங்க, உங்களுடைய மனைவியை பாருங்க, உங்களுடைய பெற்றோரை பாருங்க. நீங்கள் இந்த குடிக்கிறதால உங்களுக்கு என்ன ஆகுது? லிவர் இஷ்யூஸ் வருது, kidney issue, heart issue, BP, எக்கச்சக்கமான உடல் உபாதைகள் வருது. அதாவது ஒரு 60 வயசு வரைக்கும் நம்ம சாதாரணமாக இருக்கிறோம்னு நினைக்கிறவங்க 30 வயசு ஆகும்போதே நம்ம உடம்பு முடியாமல் ரொம்ப வயதான மாதிரி நம்ம உடம்புல உள்ள ஸ்ட்ரென்த் எல்லாம் அந்த குடி வந்து அப்படி என்ன பண்ணுது, உறிஞ்சி எடுத்துருது. இப்போ வந்து என்னன்னா சிட்டி அந்த மாதிரி இடத்துல ரொம்ப என்னன்னா ஒரு ஃபேஷன் என்னன்னா பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஆண்களுக்கு ஈக்குவல் ரைட்ஸ்னா பெண்களும் ஈக்குவல் ரைட்ஸ். அதனால பெண்களுக்கு வர பிரச்சனைகள் எவ்வளோ தெரியுமா? மார்பக புற்றுநோய், பிரெஸ்ட் கேன்சரு, அதுக்கப்புறம் வந்து யூட்ரஸ் கேன்சர், அதுக்கப்புறம் அதர் ஹார்ட் இஷ்யூஸ், அப்புறம் ஹார்மோனல் இஷ்யூஸ் வந்து பீரியட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக வராமல் குழந்தைகள் பிறக்கிறதுல உள்ள பிரச்சனைகள், குழந்தைகள் பிறந்த பிறகு அந்த குழந்தைகளுக்கு நிறையா பிரச்சனைங்க, இது எல்லாம் நடக்கும். ஸோ குடிப்பழக்கம் எவ்வளோ ஆபத்தானதுன்னு முதல்ல யோசிங்க. சரி, இதெல்லாம் நடக்கும் பொழுது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த குடிச்சிட்டு வரவங்களை விட வீட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்க கிட்ட பிஹேவ் பண்ணுறது இன்னும் அக்ரெசிவாக இருக்கும். அதாவது குடிக்கிறவங்களை விட குடிச்சிட்டு தெளிவாக இருக்கிறவங்க அவங்க பண்ணுற அக்ரெசிவ் ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா குடிக்கிறவங்களை தடுக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க கோவத்தில் கண்ணா பின்னான்னு போட்டு அடிக்கிறது, திட்டுறது, நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு அந்த போதையில் அந்த தலையில் அது ஏற போகிறதே கிடையாது. நீங்கள் தெளிஞ்ச பிறகு அவங்க கிட்ட அன்பா பேசுகிற அந்த 4 வார்த்தைகள் மட்டும்தான் அவங்க தலையில ஏறும். நீங்கள் என்ன அடித்தாலும் என்ன பண்ணாலும் சரி, எதுவும் அவங்க மண்டையில ஏற போகிறது கிடையாது. அப்போ இதுக்கு என்னதான் மசிமா வழி? நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அவர் ஹார்டாக உழைக்கிறார், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அப்படி உழைக்கிறார், ஒரு 1000 ரூபா வருது, அந்த 1000 ரூபாயும் குடிச்சிட்டு வந்துடுறாரு, நாங்கள் சோத்துக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுறோம், புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாரு. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம அன்பா முடிஞ்ச அளவுக்கு அன்பால திருத்த பாருங்க. இல்லையா இதுக்கு நிறைய மறுவாழ்வு மையங்கள் இருக்கு. நீங்க யோசிக்கலாம் இவங்களெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு, இல்லை அப்படி யோசிக்காதீங்க. ஒரு நல்ல வாழ்க்கை வேணும், நம்முடைய குடும்பம் அமைதியாக இருக்கணும்னா நல்ல மறுவாழ்வு மையங்கள் இருக்குது. சென்னையில் மல்டி ஸ்பெஷாலிட்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இதுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்குது. சேலத்தில் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. மகாத்மா காந்தி மருத்துவமனைன்னு சொல்லிட்டு திண்டுக்கல்ல ஒன்று இருக்குது. இங்கே எல்லாமே இலவசமான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் முதல்ல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. பேஷண்ட்டை கூட்டிகிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் முதல்ல போங்க. போனீங்கன்னா அவங்க எப்படி வர்றது, என்ன மாதிரி இருக்குன்னு அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லலாம், ஒருவேளை எங்கள் வீட்டுக்காரர் 24/7 குடிச்சிட்டே இருக்காரு, குடிச்சிட்டு எங்களை கொடுமைப்படுத்துறாரு, இவர் ரொம்ப அக்ரெசிவாக இருக்காரு, இவர் எங்களால் அடக்கியெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது மேம்னா அவங்க அதுக்குரிய மாத்திரைகளை கொடுப்பாங்க. இல்லையா ஆம்புலன்ஸில் வந்து அவங்களே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ப்ரைவேட்டாக பார்க்குறீங்கன்னா சென்னையில் டிடிகே ஃபவுண்டேஷன் இருக்குது, அங்கே வந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் இருக்குது, அவங்க அங்கே நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. சரிங்களா, அங்கே பார்க்கலாம். இல்லையா கோயம்புத்தூரில் ஆபாசா அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். ABASHA abasa.in போனீங்கன்னா அங்கே நல்ல இயற்கை சூழ்நிலையில் அழகாக வந்து இந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் வச்சுருக்காங்க. நீங்கள் அங்கே கொண்டு போய் இவங்களை நம்ம விட்டாலோ இல்லை அவங்களே வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. நீங்கள் அங்கே கன்சல்ட் பண்ணால் போதும், அவங்க ப்ராப்பராக உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த இடத்துல போனால் அவங்களுக்கு இந்த போதை பழக்கத்தை மட்டும் விடுறதை இல்லாமல் இதை தாண்டி அவங்களுக்கு ஃப்யூச்சரை அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா சிலர் வந்து என்னென்னா இந்த போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவங்க ஒரு சில பயத்தால் அடிமையாயிருப்பாங்க. ஒரு சில தோல்விகளை கண்டுட்டு அதை விட்டு வெளியே வர முடியாமல் டிப்ரெஷனால் குடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதில் உள்ள என்ன ரிலீஃப், எப்படி உங்களை அதுலேருந்து வெளியே கொண்டு வரலான்னு அவங்க கவுன்சில் பண்ணுவாங்க. சரிங்களா, அந்த மாதிரி கவுன்சில் பண்ணிட்டு ஃப்யூச்சர் அவங்க எப்படி இருக்கலாம், என்ன மாதிரி இருக்கலாம், என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கையெல்லாம் ரொம்ப ஷிவரிங் ஆகும் குடிக்கிறதால. அவங்களால வந்து மற்றவங்க யாரையும் வந்து ஒரு நேருக்கு நேராக பேசவே முடியாது. எப்பவுமே ஒரு பயத்தில் பதட்டத்திலே இருப்பாங்க. ஏன்னா இப்போ போதைப் பொருள்னா குடி மட்டும் இல்லை, இப்போ நிறைய ட்ரக்ஸ் எல்லாம் கூட யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களை இந்த மாதிரி இடங்களுக்கு கொண்டு போனால் அவங்க இந்த கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களாம் ஃப்யூச்சரில் எப்படி எப்படி இருக்கணும், நமக்கு என்ன பண்ணணுன்ற விஷயங்கள் எல்லாம் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. Not only அந்த குடிக்கிற பர்சன் இல்லை, நம்ம கூட்டிகிட்டு போகிறோம் இல்லையா, நமக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க, நம்ம எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ண. ஏன்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், ஒரு குடிச்சிட்டு வந்தா வந்துட்டான், இன்றைக்கும் குடிச்சிட்டு வந்துட்டான் அவ்வளோதான் சொல்லி டமா டிமின் கலாட்டா பண்ணுவோம்ல. அப்படி கலாட்டா பண்ணுறதால ஒரு பிரயோஜனம் இல்லை. போதையில் அவர் நம்மளை 4 அடி அடிப்பார், நம்ம அவரை 4 அடி அடிக்கணும். இல்லை குழந்தைங்களா இருந்தால் அதுங்க ரொம்ப அக்ரெசிவாக வந்து நம்மக்கிட்ட பழகி நம்ம தாயோ தகப்பனோ பார்க்காம நம்மளை அடிப்பாங்க. நம்மக்கிட்ட உள்ள பிஹேவியர் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். நம்ம உட்காந்து அழுவோம். ஏன்னா ஆனால் அந்த குழந்தைக்கு தெரியாது, அது நல்ல சுயநினைவோடு அது பண்ணியிருக்காது. ஏன்னா அது ஏதோ அந்த போதையில் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள குழந்தைகளுக்கும் நல்ல சென்னையில் நல்ல கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானேன்னு யோசிக்காதீங்க, அங்கேயும் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் வேணுமோ அது ப்ராப்பராக கொடுப்பாங்க. நீங்கள் அதை அதுக்கேற்ற மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மேம்படும். நீங்கள் சொல்லலாம், என்ன மசிமா எவ்வளோ அழகழகாக எங்கள் குடும்பத்தை நாங்கள் கட்டிட்டு வந்தோம், எப்படி இருந்தோம் தெரியுமா, இந்த ஒரு போதை பழக்கத்தால் எங்கள் குடும்பமே சின்னாபின்னம் ஆயிடுச்சுன்னு. அதை கண்டிப்பாக மாறும். நீங்கள் செய்கிற விஷயத்தெல்லாம் இருக்குது. ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு சுத்தியல் வந்து சாவியை பார்த்து கேட்டுச்சான், நான் வந்து உன்னை விட ரொம்ப பலசாலியாக இருக்கேன், ஒரு பூட்டை திறக்கணும்னா நான் அவ்வளோ அடிச்சு தான் என்னை வந்து அந்த பூட்டே ஓப்பன் ஆகுது, ஆனால் நீ ரொம்ப சாதாரணமாக பூட்டை திறந்துடுற, அது எப்படி அப்படின்னு கேட்குமா. கேட்கும்போது அந்த சாவி வந்து சுத்தியலை பார்த்து சொல்லுமா, ஆமா நீ என்னை விட பலசாலி தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை, ஆனா நான் வந்துட்டு அந்த பூட்டுடைய இதயத்தை போய் தொடுறேன், இதயத்தை தொடும்பொழுது அதை அன்பால நான் என்ன பண்றேன், திறக்கிறேன், ஸோ ஈஸியா திறந்துடுதுன்னு சொல்றாங்க. இதுதான் வித்தியாசம். நம்ம மனுஷங்களை ரீச் பண்ற விதம்னு இருக்கு. இந்த மாதிரி தவறுகள் செய்கிறவங்கள நம்ம போட்டு சுத்தியலை வச்சு அடிக்கிற மாதிரி டம்மா டிமின்னு அடிச்சு நம்ம ரியாக்ட் பண்ணோம்னா கண்டிப்பா மாற்றம் வராது. அன்பால போங்க, அன்பால பேசுங்க. அந்த சாவி மாதிரி அன்பால பிள்ளைங்களுடைய இதயத்தை தொடுங்க. கணவர்கிட்ட அன்பா பேசுங்க. பகல் தெளிவா இருக்கும்போது பேசுங்க. பேசவே முடியாத ஒரு ரொம்ப ஹார்டான ஆளா இருக்காங்களா, நல்ல கவுன்சிலர்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட கொண்டு போய் அனுப்புங்க. இல்லையா அவங்களே வந்து ஆம்புலன்ஸ்ல வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. இதுக்குரிய இடங்கள் இருக்கு. நீங்க முயற்சி எடுங்க. இவ்வளவுதான் வாழ்க்கைன்னு தோண்டு போயிடாதீங்க. கண்டிப்பா எவ்வளவு பெரிய விஷயங்கள்ல இருந்தும் வெளியே வர வந்து போராடக்கூடிய தைரியம் உள்ளவங்க தான் பெண்கள். கண்டிப்பா முடியும். அதுக்காக பெண்கள் எல்லாம் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வர்றது இந்த மாதிரி குடிகாரங்களை திருத்ததானா கிடையாது. பட் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை ஒரு சில சமயங்கள்ல நமக்கு அப்படி அமைஞ்சிருச்சுன்னா அதுல இருந்து மாற்றி வெளியே வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பா நீங்க முயற்சி எடுங்க. மனம் தளர்ந்துடாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு அழகான வாழ்க்கை இருக்கு. வாலிப பிள்ளைங்க நீங்க இந்த மாதிரி தவறான விஷயங்களை போயிட்டாங்களா அவங்களுக்கு உங்க பெற்றவங்க நீங்க பொறுமையா அட்வைஸ் பண்ணுங்க. அட்வைஸ் பண்ணி கேட்கலையா கவலைப்படாதீங்க. நீங்க மனசு உடஞ்சு போயிடாதீங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு எங்கெங்க இருக்கோ இந்த மாதிரி மறுவாழ்வு மையங்கள் இருக்கா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் கேளுங்க, இல்லை டாக்டர்ஸை போய் கேளுங்க, இல்லை கூகுளில் சர்ச் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி உள்ள இடங்கள் வரும். இந்த கோயம்புத்தூரில் சொன்னது வெப்சைட்லேயே இருக்குது, நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே இருக்கும். aabasa.in நீங்கள் போட்டிங்கனாலே வரும். அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. வாலிப குழந்தைகளுக்காகட்டும், பெரியவங்களுக்காகட்டும், பெண் குழந்தைகளுக்காகட்டும் அழகாக அவங்க அங்கே அந்த இயற்கை சூழ்நிலையிலே அவங்க சூப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இடங்கள் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை உண்மையாகவே ரொம்ப அழகாக இருக்கும். புரியுதுங்களா? வாழ்க்கை ரொம்ப அழகானது. அது எப்படி வாழணும்னு டிசைட் பண்ணுறது நீங்கள் தான். அதற்குரிய முயற்சிகள் சிலர் எடுக்காமல் இருந்தால் நம்ம முயற்சி எடுக்க வைப்போம். ஓகேங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much and love you all. முடிஞ்சால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை 4 பேருக்கு பகிருங்க. அப்போ தான் போய் கேட்கும். அன்வான்ட் விஷயங்களெல்லாம் நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறீங்க இல்லையா, அதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். நல்லது 4 பேரை போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பட் ரீச் ஆனால் அது வந்து அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா? Thank you so much. Bye.